Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் மற்றும் ஜெய்சன் பேலர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதியதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரால அர்ஜுன் நோவோ 605 DI MS model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கூடவே ஜெய்சன் பேலரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. வண்டியுடைய HP 50 HP வந்து வருங்க. மாடல் 2020 மாடல் வண்டி. ரெஜிஸ்ட்ரேஷனும் 2020 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி தாங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். இன்சூரன்ஸ் அண்ட் டேக்ஸ் தானு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. இந்த வண்டியோடைய ரன்னிங் ஹவர்ஸ் 3550 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. பிடிஓ உங்களுக்கு வந்து டபுள் பிடிஓ வந்து வந்துடும். 540 மற்றும் 540 எக்கானமி பிடிஓ வந்து வந்துருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 85% கண்டிஷன் வந்து இருக்குங்க. ரியர் டயர் ஒரு 30% கண்டிஷன் வந்துருக்கும். ஆவரேஜ் 4 டயருமே வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. இன்ஜின், கீர், க்ரௌன் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. பெயிண்ட் டச் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. இந்த வண்டி கூடவே ஒரு ஜெய்சன் பேலரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. பேலருடைய மாடல் 2021 மாடல் பேலருங்க. இந்த மஹேந்திரா அர்ஜுன் நோவோ 605 DI MS இந்த மாடல் வண்டி மற்றும் ஜெய்சன் பேலர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 6,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரெண்டுமே இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால 50 HP வண்டி மற்றும் ஜெய்சன் பேலர் ரெண்டுமே செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.